கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி நம்ம எல்லோராலையும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்துச்சு. தெரியும் தானே? ஈஸ்டர் தாக்குதல், பயங்கரவாத குண்டு தாக்குதல் தேவாலயங்கள்லையும் ஹோட்டல்கள்லையும் நடத்தப்பட்டுச்சு. இந்த தாக்குதல் காரணமாக பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுச்சு. சிறுவர்கள், பெரியோர்கள் என்று பார்க்காம நிறைய பேருடைய உயிரை காவு கொண்ட தாக்குதல் தான் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் அறிஞ்ச ஒரு விடயம். இதற்கு சூத்திரதாரி யார், இதற்கு பிரதானமாக இருந்தவர் யார், இதை பிளான் பண்ணினவங்க யார், இதை எப்படி நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற பலவிதமான குழப்பங்கள் இன்னும் மக்களுக்குள்ள இருந்து கொண்டேதான் இருக்குது. இந்த விஷயத்தை ஒரு பக்கம் இருக்கிற சந்தர்ப்பத்தில் எதிர்வரும் 2025 4ஆம் மாதம் 20ஆம் தேதி ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இந்த நிலையில ஈஸ்டர் பண்டிகையை அடுத்து எல்லா தேவாலயங்களிலையும் பாதுகாப்பு பலப்படுத்த உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்குது. இது போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான புத்திக மனுத்துங்க அவர்களை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியாகி இருக்குது. அதோட கொழும்பு பேராயரான கார்டினல் மெல்கம் ரஞ்சித் அவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இது ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான ஒரு விடயம். இது நடந்து 6 வருடங்கள் பூர்த்தியாகுது. இந்த 2025 4ஆம் மாதம் 21ஆம் தேதி வந்தால் 6 வருடங்கள் கம்ப்ளீட் ஆகுது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு வழங்க போறதாக சொல்லி இருக்கிறாங்க. ஏனென்றால் கடந்த காலம் நடந்த இந்த தாக்குதலை மையமாக வச்சு இந்த பாதுகாப்பு போட இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் வெளியாகி இருக்குது. சரி, அடுத்த விஷயத்தை பார்த்தோமாக இருந்தா எல்லா ஊடகங்களையும் அதிகமாக பேசப்படுற ஒரு விடயம் இந்தியாவினுடைய பிரதமரான நரேந்திர மோடி இலங்கைக்கு வந்த சம்பவங்கள், அவர் இங்க என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டாரு, அவரை வரவேற்ற விடயங்கள், அவருக்கு இங்க உணவு வழங்கிய விடயங்கள் அப்படின்ற பல விடயங்களை பேசிக்கொண்டுதான் இருக்கிறாங்க. இப்போ நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுக்கு சென்று விட்டார்கள். எனவே இந்த நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு பின்னால பலவிதமான விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுல சிறப்பாக இன்றைக்கு பேசப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னால், இந்தியாவினுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் அனுராதபுர ஸ்ரீமகாபோதிக்கு சென்று அங்க வணங்கிட்டு அதுக்கு பின்னால அனுராதபுர ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சமிஞ்சை அமைப்பு, அதாவது சிக்னல் செட்டிங்ஸுக்கு சம்பந்தப்பட்ட இந்த நினைவு பலகையை திறந்து வச்சிருக்கிறாரு. இதுல அனுரகுமார திசாநாயக் அவர்களும் கலந்து கொண்டாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய எக்ஸ் தளத்தில், அதாவது நரேந்திர மோடி அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன சொன்னால், என்னுடைய நண்பன், எப்படி என்னுடைய நண்பன் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களோடு நான் இன்று அனுராதபுரத்தில் அப்படின்ற மாதிரி என்ன செய்திருந்தாரு, ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு எக்ஸ் தளத்தில். சரி, அது அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்ப நம்ம கடந்த காலத்துல போய் பார்த்தோமாக இருந்தா பல அரசியல்வாதிகள் அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு எதிராக பல பேச்சுக்களை வச்சிருந்தாங்க. என்ன தெரியுமா, இவர் வந்தா 2 மாசம் தான் இருப்பார், அதுக்கு மேல இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், ஏன் சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், இல்ல பொதுஜன பெரமுனையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருக்கலாம். இவங்க எல்லோருமே இந்த விடயத்தை பேசிக் கொண்டிருந்தாங்க. என்னது, இவரால் 6 மாதம் கூட இந்த அரசாங்கத்தை கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விசேடமாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த அரசாங்கம் அப்படின்னு சொன்னா சைனாவோட என்ன செஞ்சிருக்கணும், தொடர்புகளை மேற்கொள்ளணும், அவங்களோட போகணும், அவங்களோட பேசணும், அவங்களோட வர்த்தகத்துல ஈடுபடணும். அதே மாதிரி இந்தியாவுல பக்கத்துல இருக்கக்கூடிய இந்தியா நாட்டோட தொடர்பு வச்சிருக்கணும், அவங்க இந்த நாட்டுக்கு வரணும். இப்படி எல்லாம் வருவாங்களா, வரமாட்டாங்க, இது 6 மாத காலமும் இது நிலைச்சிருக்காது அப்படின்ற மாதிரி பலவிதமான கருத்துக்களை சஜித் பிரேமதாஸ் அவர்களும் சொல்லியிருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்து என்னுடைய நண்பன் அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்களுடன் நான் அனுராதபுரத்தில் இருக்கிறேன் அப்படின்ற அந்த எக்ஸ் தள பதிவை எல்லாம் பார்க்கும்போது அதிர்ந்து போயிருப்பாங்க, பயங்கரமா ஆடி போயிருப்பாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு கூட யூகிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய கடன் உதவியை அடிப்படையாக கொண்டு நவீனமயப்படுத்தப்பட்ட ஓமந்தை மற்றும் மகவ பாதை ரயில்வே பாதைகள் அமைக்கப்பட்டிருக்குது. அதோட இந்த சிக்னல் விளக்குகள் அந்த மாதிரி விஷயங்கள், சிக்னல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்திருக்கிறாங்க. இது ஒரு அபிவிருத்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாம நரேந்திர மோடி அவர்களுக்கு சாப்பாடு வழங்கி இருந்தாங்க. நேற்றிரவு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைப்புல சாப்பாடு உணவு, இரவு உணவு வழங்கி இருந்தாங்க. அதுல விசேடமான NPP கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் அதுல கலந்து கொண்டிருந்தது எங்களால பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாம நரேந்திர மோடி அவர்கள் சிங்களத்தால பேசினாரு. அது ஒரு விசேடமான ஒரு விடயமாக இருந்தது. அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அந்த இடத்துல பேசியிருந்தாங்க. என்னன்னு சொன்னால், பிரதானமாக 4 வைபவங்கள்ல நீங்க கலந்து கொண்ட விடயம் எங்களால 100க்கு 100%, அதாவது ஒரு மனதார நாங்க அதை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இங்க வந்ததை நாங்க கௌரவப்படுத்துறோம், உங்களை நாங்க கௌரவத்தோட வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரை புகழ்ந்து பேசியிருந்தாரு. அதோட அவர் சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், இந்த உறவு எப்பவுமே நீடிச்சிருக்கும் அப்படின்ற விஷயத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. அந்த வேளையில நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க என்றால், புவியியல் ரீதியாக நாங்க பக்கத்து பக்கத்து நாடாக இருக்கிறோம், அண்டை நாடாக இருக்கிறோம், நாங்க உறவுகளாக இருக்கிறோம். இந்த உறவுகளை கடந்த காலத்தில் நடந்த விடயங்கள் எல்லாம் ஒரு விதமாக இருந்தாலும் இனிமேல் எதிர்காலத்தில் எங்களுடைய உறவு நீடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏனென்றா உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் இந்தியாவிலிருந்து வந்த தலைவர்களுக்கு இலங்கையில் நடந்த ஒரு அசம்பாவிதங்கள், பிரச்சனைகள் அப்படி எல்லாம் இருந்துச்சு. எனவே அந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம இனிமேல் இந்த உறவு நீடிச்சு போகும் அப்படின்ற மாதிரி அவர் பேச்சில் அப்படித்தான் அது விளங்கிச்சுது. அந்த வகையில் நீங்க பாத்தீங்களா இருந்தா நரேந்திர மோடி அவர்கள் பயணித்த ஹெலிகாப்டர்களாக இருக்கலாம் அல்லது அவர் போற இடங்களாக இருக்கலாம், இந்த இடத்திலே எல்லாம் விசேடமாக இந்தியாவில இருந்து வரவழைக்கப்பட்ட இந்த ஹெலிகாப்டர்கள், இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்ஸ்மார், அதுவும் முன் அந்த என்னது பாதுகாப்பு படையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே அந்த அவரோட தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாம ஆர்மி அந்த இதெல்லாம் இருக்காங்க, அணிவகுப்புகள் நடக்குது. அந்த அணிவகுப்புகள் இடைக்குள்ளேயும் ஒவ்வொரு ஒரு ஆமிக்காரர்களையும் கண்காணிச்சு கொண்டு அந்த நரேந்திர மோடி அவர்களுடைய பாதுகாப்பு படையில இருந்தவர்கள் ஒவ்வொரு ஒருவர்களையும் நுணுக்கமாக அவதானிச்ச விஷயத்தையும் ஒவ்வொருத்தரும் ஷெட்யூல் பண்ணி பெர்ஃபெக்டா 100% அவங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி ஒரு தயாரான ஒரு நிலையில வந்த விடயத்தை எங்களால காணக்கூடியதா இருக்குது. இது எதனாலன்னு சொன்னால், கடந்த காலத்துல வந்த இந்திய தலைவர்கள் இங்க வந்ததுக்கு பின்னால அவர்களுக்கு நடந்த அசம்பாவிதங்களுக்கு காரணம் இந்த பாதுகாப்பு சரியாக இல்லாத காரணத்தினால. எனவே அந்த வகையில அவர்கள் இந்தியாவினுடைய பாதுகாப்பு பிரிவு வந்துட்டு இந்த ஒரு ஷெட்யூல் பண்ணி தான் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில அவங்க பாதுகாத்த விடயங்களை பார்க்கும்போது அது பயங்கரமா இருந்துச்சு, அது வியக்கத்தக்க ஒரு விஷயமாக இருந்துச்சு. இதை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்க அந்த விடயங்களை பார்க்கல அப்படின்னு சொன்னா அந்த வீடியோக்கள் இருக்குது யூடியூப்ல, நீங்க பார்க்கலாம், பாருங்க. அந்த அந்த அவங்க அவரை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி என்ன விதமான முறைகள் எல்லாம் கையாண்டாங்க அப்படின்றத பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த முறை அனுராதபுரத்துக்கு போகும்போது பலவிதமான வாகனங்கள் அங்க போயிருந்துச்சு. இதை காரணமாக வச்சு சில அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க, கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் அதிகமான வாகனங்கள் போயிச்சுது, அதிகமான பெட்ரோலை செலவழிச்சாங்க அப்படின்னு சொல்லி நீங்க குற்றம் சாட்டியிருந்தீங்க. எனவே இந்த நரேந்திர மோடி அவர்கள் வந்த காலங்கள்ல நிறைய வாகனங்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி குற்றமெல்லாம் சொல்லுவாங்க. புத்தின்றது ஒன்று இருந்துச்சுண்டா, இந்த அரசியல்வாதிகள் சிந்திப்பாங்க. என்னது தெரியுமா, வெளிநாட்டு ஒரு ஒரு உயர் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இலங்கைக்கு வரும்போது அவருடைய பாதுகாப்பு முக்கியமாக இருக்கணும், அந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்படணும், அந்த பாதுகாப்பின் காரணமாக அவரை எந்த விதத்தில் நாங்கள் பாதுகாக்க முடியுமோ அந்த விதத்தில் பாதுகாத்து அவரை கௌரவப்படுத்தி அனுப்பணும் அப்படின்ற விஷயம் அவங்களோட மண்டைக்குள்ள ஓடுமாக இருந்தா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி ஓடல, இல்ல களிமண் தான் இருக்குது, யோசிக்கிறதுக்கு மூளை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க நிச்சயமா அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை எதிர்காலத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்துக்களாக இருக்குது. எனவே மக்களே, இன்றைக்கு இந்த விடயங்கள் தான் பிரதானமான விடயமாக இருந்தது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்குது அப்படின்றத கட்டாயமா கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.
අග්‍රාමාත්‍ය නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමනි, ඔබ sri lanka භූමියට ආගන්තුකෙකු නොවේ. අපේ මාතෘ භූමිය පිළිබඳ ඔබ තුළ ඇති හෘදයාංගම බැඳීමේ පරිමාව අවස්ථා හතරකදීම ඔබ සාක්ෂි ලෙස සටහන් කොට තිබෙනවා.
ජනාධිපතිජී ඔබගේ ආගන්තුක සත්කාරයට බොහෝම ස්තුතියි.
කලාපීය බලවතෙකු පමණක් නොව ගෝලීය වේදිකාවේ ප්‍රධාන ක්‍රීඩකයෙකු ලෙස ඉන්දියාවෙන් නැගීම පිළිබඳව අපි අතිශයින්ම සතුටු වෙනවා. අපි ආගන්තුක සත්කාරයට ඉතාමත් කැමති පිරිසක් වන අතරම අපි සියලුම අමුත්තන් උණුසුම් ලෙස වැළඳ ගන්නවා. ඒ අතුරින් පෝක් සමුද්‍ර සන්ධිය හරහා සිටින මිතුරන් අපගේ හදවතේ උණුසුම්ම තැනින් වැළඳ ගන්නා බව මම සිහිපත් කරනවා.